thank you ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குரு தத் ஜெய் குரு நமஸ்காரம் நான் கரூர்லேருந்து வல்சலா பண்ணிக்கிற பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம குரோதி வருடத்துடைய தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த புத்தாண்டு பலன்கள் வந்து தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கும் தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சரியாக தான் இருக்கும் இந்த வருஷம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதி தைத்துளை கரணம் அதிகண்ட யோகம் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி இந்த வருஷம் பிறக்குதுங்க இந்த வருஷம் பிறக்கும் போது உங்களுடைய ராசிப்படிங்க ஏ நிலைகள் என்னென்ன பொசிஷனில் இருக்குதுன்னு பார்க்கலாம் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சனி செவ்வாயும் சேர்ந்துருக்கு நான்காம் இடத்துல ராகு சுக்கரன் புதன் ஐந்தாம் இடத்துல குரு சூரியன் ஏழாம் இடத்துல சந்திரனுங்க அஷ்டமாதிபதி ஏழாம் இடத்துல இருக்காரு பத்தாம் இடத்துல கேது இதுதான் வந்து இந்த வருஷம் பிறக்குது இல்லையா குரோதி வருஷம் பிறக்கிற அன்னைக்கு அந்த உங்களுடைய ராசிப்படி கிரக நிலைகள்ங்க பொதுவாக வந்து இந்த வருஷம் ஆறாம் இடத்துக்கு குரு போயிருது குருவோடைய அனுகிரகம் எல்லாமே நல்லா இருக்கு குரு ஆறாம் இடத்துல இருந்தா கூட உங்களுடைய ராசி அமைப்பு படி ஸ்தானத்தை பார்த்தாரு முக்கியமாக கடன் பிரச்சனைகள் இருந்து உங்களுக்கு உறுதியாக நிவர்த்தி உண்டு அதே மாதிரி மூணாம் இடத்துல சனியும் செவ்வாயும் நீங்க முயற்சி பண்றதுல தான் இருக்குங்க சனியும் செவ்வாயும் கொஞ்சம் எப்பெல்லாம் வந்து சேருதோ அந்த காலகட்டங்களில் வந்து என்னன்னா கொஞ்சம் போராட்டம் மான வாழ்க்கை தான் இருக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் வந்து சனியும் செவ்வாயும் சேர்ந்தால் கோச்சாரத்தில் எப்போல்லாம் சனியும் செவ்வாயும் சேருதோ அந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப ரொம்ப போராட்டங்கள் இருக்கும் பட் ஆனால் இதெல்லாம் இறுதி முடிவு என்னென்னா வெற்றி தான் அதுவும் உங்களுக்கு உறுதியான வெற்றின்னு வச்சுக்கோங்களேன் இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நாலாம் இடத்துல வந்து ராகு ராகு இருக்காரு பத்தாம் இடத்துல கேது தொழில் ரீதியாக உங்களுக்கு சின்ன சின்ன தடங்கல்கள் இருந்தால் கூட குருவோடைய அனுகிரகம் இருக்கனால நீங்கள் என்ன அப்படின்னா பிஸ்னஸ் அப்படிங்கும்போது அது அடுத்தடுத்த லெவல் க்ரோத் பண்ணிட்டு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக தான் இருக்கும் பிஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து எப்போவுமே நீங்கள் விட்டு கொடுக்காத ஒன்று அது ஆன் இருந்தாலும் இருந்தாலும் சரி சரி ாலும்னுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்துட்டாலே அவங்க வந்து பிஸ்னஸில் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடுவாங்க உறுதியாக உண்டு ஏழாம் அதிபதி பாதகாதிபதியாக இருந்தாலும் கூட அவரே பத்தாம் அதிபதியாக இருக்கார் அப்போ வந்து என்ன உங்களுக்கு ஏழு குடையவர் ஒருவரே வரதுனால கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி நீங்கள் அவங்க கிட்டேருந்து எவ்வளோ தூரம் தள்ளி இருக்கீங்களோ அந்த லெவலில் உங்களோட பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ் ஆகும் நிறைய பேர் தனுசு ராசியில் தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களை என்ன கேட்குறாங்க அப்படின்னா நான் வந்து என்னோட குடும்பத்தோட எப்போ இருப்பேன் அப்படின்னு கேட்குறாங்க ஏன்னா பிஸ்னஸில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு பத்துக்குடியே ஒரே வர்றதுனால ஒருத்தரே வரதுனால புதன் வர்றதுனால அந்த பாதகத்தை செஞ்சிட்றாருன்னு வச்சுக்கோங்களேன் ஸோ இதை பற்றிலாம் நீங்கள் ஒரி பண்ணிக்காமல் தனியாக வந்து என்னென்னா பிஸ்னஸ் வேறு ஃபேமிலி வேறுங்கிற ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டுக்கு வந்துடுங்க பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கே இது வந்து உங்களுக்கு வெளிநாட்டுக்கு அதாவது இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் இங்கே வந்து உங்களுடைய நாட்டிலே செஞ்சுட்ருக்கீங்க அப்படின்னா அதோடைய ஃப்ரான்ச்சைஸ் வந்து வெளிநாட்டிலையோ அல்லது வெளி மாநிலத்திலேயோ போடக்கூடிய அமைப்புகள் இருக்குது பெரிய மனிதர்களுடைய ஆதரவு உறுதியாக உங்களுக்கு உண்டுங்க ஆறாம் இடத்துல வரக்கூடிய குரு வந்து ஏதாவது ஒரு பணம் அவங்க வந்து பணத்தை போடக்கூடிய அமைப்புகள் இருக்குது அது மூலியமாக தான் லோன் கொடுக்க வாய்ப்பு இருக்கு கடன் வந்து பிஸ்னஸில் வந்து நீங்கள் இவ்வளோ கடன் இருந்தால் கூட அந்த ப கடன் எல்லாமே நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு தொழில் மூலிமா உறுதியாக நல்ல வருமானமும் லாபமும் கிடைக்கும் பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு பன்னெண்டாம் தான் வெளிநாடு முதலீடு இது ரெண்டுமே வெளிநாட்டில் முதலீடு போடுற போடுற அளவுக்கு வந்து உயர்வான வருஷம் தான் இந்த வருஷம்னு வச்சுக்கோங்களேன் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழிலாக இருந்தாலும் சரி அது உற்பத்தி சார்ந்த தொழிலாக இருந்தாலும் சரி அமோகமான வெற்றி தான் உங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதியோட திசாபுத்தி இது எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா உறுதியாக நீங்கள் பிசினஸ் அப்படிங்கிறது யோசிக்காமல் ஆரம்பிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதே நேரத்தில் ஆல்ரெடி பதவியில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் நாலாம் இடத்துக்கு எப்போல்லாம் ராகு வருதோ ஆல்ரெடி உயர் பதவியில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் லஞ்ச லாவணியங்களில் ஈடுபடாதீங்க நீங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க பட் ஆனால் எங்கேயாவது இருந்து ஒருத்தவங்க வந்து கையில் ஒட்ட வச்சிருவாங்க அதை நீங்கள் மாட்டிக்கிறீங்க ஸோ அதனால அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க இந்த டெண்டர் இந்த மாதிரி உங்களுக்கு தெரியும் இல்லையா எந்த வகையிலலாம் நமக்கு ப்ரெஷர் வரும்னு அந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் இல்லை அப்படின்னா செய்யாத தப்புக்கு பழி வாங்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதே மாதிரி இந்த பதினொன்னாம் ப பத்தாம் இடத்துல கேது இருக்கும்போது என்னென்னா உங்களுக்கு தொழில் ரீதியாக ஒரு சில ஏமாற்றங்கள் வரும் அதாவது ஏமாற்றங்கள்லாம் எப்படின்னா கூட இருக்க நபர்கள்னால அதனால் அந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் படிப்பை பொறுத்த வரைக்கும் நாலாம் இடத்துல ராகு வந்திருக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்லை அப்படின்னா ட்ராக் மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தனுசு பொறுத்த வரைக்கும் இயற்கையாகவே ஒரு விஷயத்த தான் தெரிஞ்சுக்க மாட்டாங்க அவங்களுக்கு இயற்கையாகவே தெரியும் ஒரு விஷயத்தை படித்தாலும் அவங்க புரிஞ்சு அவங்களுடைய ஓன் ஸ்டைலில் தான் எழுதுவாங்க கம்மியாக படிச்சிருந்தா கூட அது அவங்க வந்து ரொம்ப சூப்பராக ஒரு விஷயத்த ஹேண்டில் பண்ணுறதுல வல்லுநர்களாக இருப்பாங்க அதாவது படிப்பு பொதுவாக தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா படிப்பறிவை விட அனுபவ அறிவு ரொம்ப அதிகமாக இருக்கு இயற்கையாகவே ஒரு விஷயத்த நல்ல ஹேண்டில் பண்ணுறது அதே மாதிரி நிர்வாகத்திறமை அவங்களுக்கு இயற்கையாகவே சூப்பராக இருக்குது இந்த படிப்புங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ பிரேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ரொம்ப கவனமாக இருக்கணும் செவ்வாவும் ராகவும் நாலாம் இடத்துல சேருது வண்டி வாகனங்கள் ஏக்கும்போது பெண்களாக இருந்தால் கரண்ட்டு இந்த மாதிரி வீட்லையே எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் திங்ஸை வந்து ஏக்கும்போதெல்லாம் ரொம்ப பார்த்து அலட்சியமாக இருக்கக்கூடாதுங்க அடுப்பில் வந்து குக்கர் தானே மீங்க அது டபக்குன்னு வெடிச்சிரும் ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க ராகும் செவ்வாயும் யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் ஒன்றா இருக்கோ அவங்க தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு இயற்கையாகவே ராகும் செவ்வாயும் இருக்குது அப்படின்னா கோச்சாரத்தில் மே மாதத்தில் வந்து ராகு செவ்வாய் ஒன்று சேருது அந்த நாற்பது நாள் வந்து கவனமாக இல்லைன்னு வச்சுக்கோங்க ஏதாவது சிறு காயங்கள் ரத்த காயங்கள் தீக்காயங்கள் விபத்து இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது முருகனை ரொம்ப நல்ல கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க ஏன்னா செவ்வாவும் ராகுவும் சேரும் போது வேலை வந்து நீங்கள் கும்பிடுங்க முருகன்கிட்ட இருக்கக்கூடிய வேலை வந்து ஆராதனை பண்ணுங்கள் அது வந்து உங்களே ரொம்ப பாதுகாப்புன்னு வச்சுக்கோங்களேன் மைண்டு சரியில்லை அப்படின்னா முக்கியமாக வண்டி வாகனங்களை இயக்காதீங்க நைட் டைம் ட்ராவலை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது அந்த காலகட்டத்தில் அதே மாதிரி ஏதாவது ஹெல்த் சம்மந்தப்பட்ட இஷ்யூனால் உடனடியாக போய் நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது சின்ன விஷயம்னு அலட்சியப்படுத்துறது அது பெருசாக மாறி போயிடும் அதனால் இப்போ வண்டி வாகனங்களை இயக்கும்போது கவனமாக இருக்கணும் அதே மாதிரி நாலாம் வீட்டில் வந்து ராகு வந்திருக்கனால ஒரு வீடை வாங்கிட்டு ஒரு இடத்த வாங்கிட்டு அதை வந்து எதுவும் பண்ண முடியாமல் இருந்தால் கூட இந்த டைமில் அந்த ஒர்க்கெல்லாம் ஃபினிஷ் பண்ணலாம் புது வீட்டு வாங்கிறதுக்கு புது வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த டைம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க தாய்வழி சொத்துக்கள்ல இருந்த வில்லங்கங்கள்லாம் நீங்கி உங்களுக்கு வந்து அந்த தாய்வழி சொத்து வந்து சேரும் உங்களுக்கு உண்டான ஷேர் பாகப்பிரிவினைங்கிறது வந்து சேரும் இளைய சகோதர அல்லது சகோதரியோடைய ஆதரவு உங்களுக்கு அமோகமாக கிடைக்கும்ங்க அதே மாதிரி உங்களுடைய ராசி அமைப்புக்கு வந்து இந்த சனி வந்து ரொம்ப நல்ல ப்ளேஸில் இருக்கார் மூணாம் இடம் அதாவது தைரியஸ்தானம் அப்படிங்கிறது நீங்கள் துணிஞ்சு ஒரு விஷயத்தை யோசித்து தைரியமாக இறங்குனீங்கன்னா அது கண்டிப்பாக சக்ஸஸில் தான் முடியும் இயற்கையாகவே உங்களுக்கு வந்து காலபுருஷனுக்கு அது தர்ம தர்மஸ்தானம் அதாவது ஒன்பதாம் இடமோ காலபுருஷனுக்கு வருது அதனால் நீங்கள் பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க தர்ம சிந்தனை அப்படிங்கிறது இயற்கையாகவே அதிகமாக இருக்கும் அது எப்போவுமே உங்களை பாதுகாத்துக்கிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் குரு ஆறு போய் மறைஞ்சிட்டாரே நீங்கள் கவலைப்படாதீங்க வெளிநாட்டு உத்தியோகம்லாம் உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும் இந்த டைமில் பதவி உயர்வு மட்டும் கிடையாது வெளிநாட்டு இது வந்து உங்களுக்கு உறுதியாக உண்டு லாங் ட்ராவல் பண்ணுறது உத்தியோக ரீதியாக பிஸ்னஸ் ரீதியாக லாங் ட்ராவல் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு பெரிய பொற்காலங்க சனியோடைய சனி வந்து மூணாம் இடத்துல இருக்குது ராகு நாலாம் இடத்துல இருக்குது நல்ல பதவி கிடைக்கும் நீங்கள் நினச்ச பிளான் போட்டு வச்சுருக்கக்கூடியது எல்லாமே ரொம்ப சக்ஸஸாக முடியக்கூடிய காலகட்டம் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சின்ன செயல் கூட தலைமையடுத்து வரைக்கும் போகக்கூடிய அமைப்பு அவங்களே உங்களை பாராட்டி ஒரு நல்ல அங்கீகாரம் கொடுப்பாங்க ஒரு நல்ல பதவி கொடுப்பாங்க ஆல்ரெடி ஜெயித்த அரசியல்வாதிகள்லாம் வந்து ஒரு வாரிய தலைவர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும் இந்த டைமில் அப்ரோச் பண்ணுங்க அது ஈஸியாக கிடைக்கும் பெண்கள் பெண்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து என்னென்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன் ஏன் அப்படின்னா குருவோடைய அனுகிரகம் வந்து இல்லை ரெண்டாம் இடத்துக்கு இருக்குது ஆறாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குதுங்க குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் நீங்கள் யாரை நம்புனீங்களோ அவங்களே உங்களை ஏமாத்துறது சம்டைம் ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப மோசமான திசா புத்தியாக இருந்துச்சுன்னா துரோகங்கள் இது எல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பட் ஆனால் திக்கற்றவர்களுக்கு தெய்வந்தான் துணை அப்படிங்கிற ஒரு முழு விஷயத்தையும் நீங்கள் நம்பணும் பொதுவாகவே தனுசு ராசியில் இருக்கவங்க காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடமாக இருக்கனால கடவுள் பக்தி அதிகமாக இருக்கும் உங்களுக்கு ஏதோ ஒரு பிடிச்ச கடவுள் அது வந்து எந்த கடவுளாக இருந்தாலும் சரி கணபதியாக இருந்தாலும் சரி முருகனாக இருந்தாலும் சரி சிவனாக இருந்தாலும் சரி ஏதோ ஒரு கடவுளை ரொம்ப பற்றி அவங்களே சரணாகதி அடையக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு இருக்கனால அந்த தெய்வத்தை நீங்கள் முழுசாக சரணாகதி அடைங்க உங்களுக்கு யாரெல்லாம் துரோகம் செய்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையுமே காமிச்சு கொடுக்கக்கூடிய காலகட்டம் இப்போ வந்துடுச்சுன்னே வச்சுக்கோங்களேன் முக்கியமாக வந்து என்னென்னா யாரையுமே நம்பக்கூடாது எங்கேயாவது போகிறீங்க ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா எங்கே போகிறேன் எங்கே வரேன்னு சொல்லி வீட்டில் சொல்லிட்டு போங்க அது உங்களுக்கு நல்லது ஏன்னா பத்தாம் இடத்துல கேது இருக்குது உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு நிறையா வந்து ப்ரெஷர் வரும் அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்கள் அறிமுகம் இல்லாத நபர்கள்கிட்ட பேசுகிறதே நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க மூணாம் இடத்துல சனி இருக்குது நீங்கள் தடவை கம்யூனிகேட் பண்ணால் அது வந்து நம்ம நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுவீங்க ஆனால் அந்த பிரச்சனை வந்து அதுவே பின்னாடி அதை வச்சு உங்களை பிளாக்மெயில் பண்ணுறதுக்குலாம் வாய்ப்பு இருக்குது ஸோ கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்துட்டாலே பெண்கள் வந்து சூப்பர் தான் மற்றபடி வந்து பெண்கள் வந்து வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு புதுசாக ஒரு தொழில் பண்ண அமைப்பு நகை சேர்த்தக்கூடிய அமைப்பு இடம் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் உறுதியாக உண்டுங்க கலை சார்ந்த துறைகள் அதாவது கலை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் இது வந்து பொற்கால தான் நல்ல பெரிய லெவல்ல க்ரோத் ஆகுவீங்க நீங்கள் வந்து என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அந்த விஷயம் அது வந்து இசையாக இருந்தாலும் சரி ஒரு நடிப்பாக இருந்தாலும் சரி கலைன்னு வந்துட்டாலே நீங்கள் எல்லாமே பெரிய லெவல்ல பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு இந்த க்ரோதி வருஷம் வந்து உறுதுணையாக உங்களுக்கு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் குருவுடைய பார்வை வந்து ரெண்டாம் இடத்துக்கு இருக்குது அப்போ நீங்கள் என்ன பேசுகிறீங்க என்ன நடந்துக்கிறீங்க அப்படிங்கிறத வச்சு தான் நீங்கள் பெரிய லெவல்ல பெரிய லெவலில் தெரியிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குங்க இப்போ திருமணம் அப்படிங்கிறது வந்து ஆறாம் இடத்துக்கு தான் குரு வருது ஏழாம் இடத்துக்கு குருவோடைய பார்வை இல்லைங்க அப்போ இந்த வருஷம் உங்களுக்கு குருபலம் இல்லை உங்களுடைய சுய சுயஜாதத்தில் ஏழாம் அதிபதியோட திசாவோ புத்தியோ இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஜோதிடர்கிட்ட ஆலோசனை கேட்டு நடந்துக்கங்க ஏழாம் அதிபதி உங்களுக்கு பாதகாதிபதியாக வரதுனால கணவர் குடையோ அல்லது மனைவி கூடையோ எப்பவுமே சிறு கருத்து வேறுபாடுகள் இருந்துகிட்டே தான் இருக்கும் இதனாலேயே உங்களுடைய தொழிலில் ஏதாவது ஒரு டிராபேக் ஆகும் பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க இதை எப்போவுமே புரிஞ்சுக்கணும் தனுசு ராசியில் பிறந்தவங்க நம்மளுடைய உத்தியோகமாக இல்லை குடும்பமாக அப்படிங்கிறத பா பார்த்துட்டு ரெண்டையும் வந்து பேலன்ஸ் பண்ணி கொஞ்சம் போய்க்கிறது நல்லது உங்களுடைய ஃபேமிலிக்குள்ளே இருக்கக்கூடிய டென்ஷனை நீங்கள் உத்தியோகத்திலேயோ அல்லது பிஸ்னஸ்லேயோ காமிக்க முடியாது அதனால் ரெண்டுமே தனித்தனியாக பிரித்து வைக்கிறது தான் எப்போவுமே பெட்டர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு புதன் எங்கே இருக்காரோ அதை வச்சு தான் இதெல்லாமே நீங்கள் டிசைட் பண்ணிக்கணுங்க முக்கியமாக வந்து தனுசு ராசிக்காரங்க வந்து ஒரு விஷயத்தை எடுத்துட்டாங்க அப்படின்னாலே அந்த இலக்கை அடையாமல் விடமாட்டாங்க ஏன்னா அதோடைய சிம்பலே வந்து வில்லம்பு தான் ஸோ அந்த இலக்கை அடையிறதுக்காக நீங்கள் நிறையா உங்களுடைய வெற்றி அப்படின்னா ஒரு சாதாரண வெற்றியாக இருக்காது பல போராட்டங்களுக்கு அப்புறம் நிறைய நீங்க லாஸ் உங்களுடைய வெற்றிக்காக நீங்க நிறைய விஷயங்களை தியாகம் பண்ணக்கூடிய அமைப்பு உங்களுடைய இதுக்கு இருக்குது அதனால் உங்களுடைய சக்ஸஸ் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டது தான் பட் என்னென்னா குடும்பத்தில் சம்டைம் நீங்கள் எதிர்பார்த்த ஆதரவுகள் கிடைக்காது அதுக்காக இவ்வளோ தூரம் பேசுகிறேன் அதை நினச்சி நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம் பொதுவாகவே இந்த குரோதி வருடம் வந்து ரொம்ப அருமையாக தான் இருக்குது தனுசு ராசி தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அருமையாக தான் இருக்குது ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வண்டி வாகனங்களில் போகும்போது இந்த கோச்சாரத்தில் செவ்வாறாக சேரும்போது இந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும் மற்றபடி எக்கனாமிக்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப உயர்வாக தான் இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த மெக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்